ஆ சுகந்தி, பார்சல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாலும் அது வந்துருச்சா?
அங்க பாருங்க, பெட்டு மேல தான் இருக்கு.
எங்க? ஆ okay okay. எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம், இல்லைனா அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருப்பா.
என்னதுங்க அது?
எங்கள் அக்கா பர்ஃப்யூமு, பாடி வாஷு, மாய்ஸ்சரைசர்லாம் ஆசையாக கேட்டா, அதான் நான் அவளுக்கு வாங்கி கொடுத்தேன். என்ன ஒரு மாதிரி சிரிக்கிற?
ஒன்றும் இல்லைங்க.
இல்லை பரவாயில்ல சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க. போன மாசம் நான் ஒரு யார்ட்லி பவுடர் தான் கேட்டேன். அதுக்கு பொண்ணுங்க மேக்கப் போடாமலே அழகா இருப்பாங்க அது இதுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் நீங்கள் அதை வாங்கியே கொடுக்கல. ஆனால் உங்கள் அக்கா கேட்குறாங்கன்னும் போது மாய்ஸ்சரைசரு, பாடி வாஷு, பர்ஃப்யூம்னு எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. அதான் அதை நினச்சி சிரித்தேன்.
ஏ ஆசைப்பட்டு கேட்ட, எதனால என்ன இருக்கு?
நானும் உங்ககிட்ட ஆசையாக தாங்க கேட்டேன். ஆனால் அது உங்களுக்கு பெருசாக தெரியலல்ல. சீக்கிரம் போங்க, உங்க அக்கா கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்க போறாங்க.